எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்க, அதுதான் என்னுடைய ஆசையும். ஸோ GK Vlogsல நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வானத்தை போல climax ஷூட்டிங் எடுக்கிற நாள். அதாவது வானத்தை போலோட கடைசி ஷூட்டிங் நாள் இன்றைக்கி தான். வானத்தை போல டே 1லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செம ஜாலியாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். நீ வரப்போகிற ப்ராஜெக்டில் இருக்குமா இல்லையான்றது தெரியல. பட் இந்த ப்ராஜெக்ட் மாதிரி வராதுன்றது மட்டும் உறுதியாக எங்களுக்கு தெரியும். இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2020 நவம்பர்லேருந்து டெலிகாஸ்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஒரு 1500 எபிசோடு தொட்டுறோம்னு நினச்சோம். பட் ஜஸ்ட் மிஸ் 1138லேயே முடியுது. ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகிறேன். இன்றைக்கி லாஸ்ட் நாள் வந்து பார்த்திங்கன்னா ஆலந்தூரில் வந்து சின்ராசு வீட்டில் தான் ஷூட்டிங் எடுக்கிறாங்க. எல்லாருமே இந்த முடிய போகிறத நினச்சி கொஞ்சம் சோகமாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்களும் அப்படி தான் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது. Don't worry. காலைல எப்போவுமே இதே மாதிரி ஒரு 7:30 மணிக்கு 7:40 கிளம்ப ஆரம்பிச்சிட்டோன்னா, ஸோ இன்னும் சற்று நேரத்தில் சின்ராசு வீடு காணப்படும். அதை காண்பித்த பின்பு அங்கே நடக்கும் சில பல விஷயங்களை நீங்கள் காணலாம். இப்போ போகலாமா?
என் காற்றிலே சுமைதான்.
மிஸ்டர் சங்கரபாண்டி
White blood, same blood.
என்னப்பா லாஸ்ட் நாள்
தொடக்கம் நாள்.
இது எப்படிப்பா தொடக்க நாள் வரும்? லாஸ்ட் நாள்
அது எந்த நாள் தான் சொல்கிறேன். எந்த நாளையும் நம்ம ஆரம்பமாக நினைச்சோன்னு வச்சுக்கேன், லைஃப்பில் ரொம்ப நல்லா இருக்கும்.
கிளைமேக்ஸ்ல நிக்கிற சாந்தினி, இப்ப சொல்லுங்க, மலை உச்சியில நிக்கிற மாதிரி இருக்கா?
எதுவோ வந்து பறி கொடுத்த மாதிரி, ஏதோ வந்து வாழ்க்கையை விட்டு ஏதோ லைஃப் லாங் என்னை விட்டு போற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியல. It's an emotion moment. இந்த மாதிரிலாம் எங்கேயுமே நான் ஃபீல் பண்ணதில்லை. வந்து ஆர்டிஸ்ட்டை தாண்டி எனக்கு இங்கே டெக்னீஷியன்ஸ், டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட், ப்ரொடக்ஷன் எல்லாரும் எனக்கு ரொம்ப அண்ணா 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 கூப்பிட்டு கூப்பிட்டு it is an emotional moment. I miss Vanathai Pola.
எந்த பக்கம் காணும் போதும் வானம் ஒன்று, நீ எந்த பாதை ஏகும் போதும் ஊர்கள் உண்டு. ஒரு காதல் தோல்வி காணும் போதும் காதல் உண்டு. சிறு கரப்பாம்பூச்சி தலை போனாலும் வாழ்வதுண்டு. அட ரோஜா பூக்கள் அழுதால் அது தேனை சிந்தும், என் ராஜா பயணி அழுதால் அது ஞானம் மிஞ்சும். உன் சோகம் ஒரு மேகம், நான் சொன்னால் அது போகும். உன் கண்ணீரேந்தும் கன்னம் நானாகும். எந்த பக்கம் காணும் போதும் வானம் ஒன்று, நீ எந்த பாதை ஏகும் போதும் ஊர்கள் உண்டு. எப்போதுமே இன்பம் என்றால் முன்னேற்றமேது? எப்போதுமே பகலாய் போனால் வெப்பம் தாங்காது. மனசை சலவை செய்ய.
நான் மட்டும் இல்லை, வானத்தை போல டீம் எல்லாருமே ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயந்தான். ஆடியன்ஸுமே கண்டிப்பாக இவ்வளோ சீட்டில் சீக்கிரமாக முடிப்பாங்கன்னு எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. ஒரு டீம் ஒர்க்காக தான் இருந்துச்சு. ஒரு இவர் அவருடைய வேலை, இது இவருடைய வேலை இல்லாமல் டோட்டலாக வந்து ஆர்டிஸ்ட்டு டெக்னீஷியனுங்கிற ஒரு பாகுபாடு இல்லாமல் ஒரு டீம் ஒர்க்காக தான் போச்சு. இன்னொன்று வானத்தை போல தான் என்னை வந்து வானுயர கொண்டு போயிருக்கு. அதை வந்து பெரிய லெவலில் கொண்டு போனது இந்த வானத்தை போல தான்.
உங்களை மட்டும் இல்லைன்னா இங்கே இருக்கிறவங்க எல்லாரையுமே
ஸ்ரீசரந்து சார் இந்த சீன் இப்படி இருக்கணும்னா அவர் வந்து வேலை மெனக்கிட்டு எடுக்கும்போது நமக்கு வேலை அதிகம் தான். ஆனால் வந்து அந்த சீன் இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுறாரு. அந்த மாதிரி தான். இப்போ நீங்கள் சொன்னால் இந்த சீனில் கொஞ்சம் இப்படி பண்ணிக்கிறேன்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி விஷயங்கள் தான் நடந்திருக்கே தவிர மற்றபடி வந்து எதுவும் இல்லை.
இன்வால்மெண்ட் பண்ணுறதுனால
அதில் வந்து இப்போ சின்ராசு நீங்கள் அந்த மாதிரி ஆட்கள் ஒரு சில அவங்க தான் அப்படி பண்ணியிருக்கோம். இப்போ சஞ்சீவ் சார் மற்ற எல்லாருமே நம்ம அப்படியே பண்ணிட்டு போயிட்டாங்க.
அப்படியே ஃப்ரீயாக விட்டுருவாங்க.
பட் இவங்க எல்லாருன்னா அந்த சீனுக்கு இன்வால்மெண்ட்டோடு இப்படி பண்ணோம் சார்னா நம்ம அது சேர்ந்து பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். இன்னும் ஒரு 1500 பேர் போகிற உள்ள ஸ்கிரிப்டும் இருக்குது, அதுக்கான இது இருக்குன்றதுனால அந்த ஒரு ஃபீல் இருக்குது.
கதை இதெல்லாமா இருக்கு.
அன்பே சிவம், அன்போடு இருங்க, பாசமோட இருங்க, மனிதாபிமானத்தோடு இருங்க.
கேட்டுங்க, யாருக்கும் துரோகம் மட்டும் பண்ணவே கூடாது. பண்ணீங்கன்னா நம்ம எதுவும் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
நமக்கானது, ஆமாம், நமக்கானது நமக்கு வந்தே தீரும்.
மேலே இருக்கிறவன் அவன் ரிசல்ட் கொடுத்துருவான் சீக்கிரமாகவே,
அதை வந்து யாரும் கடவுள் கொடுக்குறத யாரும் தடுக்க முடியாது.
வந்தே தீரும்.
எல்லாமே நல்ல ஒரு டெக்னீஷியன்ஸ், ஏன்னா டக்கு டக்குன்னு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க.
ஒத்துழைப்பு கொடுத்தா நல்ல நண்பர்.
அது உண்மைதான், அதில் மாற்றம் இல்லை.
ஃபேன்ஸுக்கு கடைசியாக நீங்கள் என்னென்ன சொல்ல நினைக்கிறீங்க?
டிவி ரசிகர்களுக்கு முதல்ல வானத்தை போல ஒரு நாள் தொடர்ந்து ஆதரவு கொடுத்ததுக்கு மிகப்பெரிய நன்றி. திருப்பியும் வருவோம், திருப்பி ஒரு புது களத்தில் இறங்குவோம். நீங்கள் உங்களோட ஆதரவை தொடர்ந்து கொடுத்துருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன், அந்த ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நல்லதே நடக்கும்.
சீரியல் முடியுதுன்றது முக்கியம் கிடையாது. சீரியல் முடியும் போது கூட முதல் நாள் என்ன பயபக்தியோடு வந்தோமோ அதே நாள் கடைசி நாள் வரைக்கும் இருக்கும். ஒரு சீன்னாலும் கெட்டப்பை மாற்றணும்னா மாற்றி தான் ஆகணும். பெரிய சேஞ்ச் இல்லைனாலும் சின்ன சேஞ்சாவது கொண்டு வரணும். படா படா இங்கே டார்க்காக இருக்குது படா, கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக கற்றுட்டு வந்துடணும்.
எவ்வளவோ பண்றோம், இத பண்ண மாட்டோமா என்ன?
பல வருடத்துக்கு அப்புறம் இப்படி ஒரு கெட்டப்பில் நான் வந்திருக்கிறேன். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கேன். வானத்தை போல் ஆஃப்டர் 5 இயர்ஸுக்கு அப்புறம் ஒரு கெட்டப்பில் வர போகிறேன். வாங்க பார்க்கலாம். இல்லை, எனக்கும் ஆசை தான் ஜெல்லெல்லாம் போட்டு வாரி இங்கிலீஷ் படத்தில் வர மாதிரி இருக்கணும்னு.
சாக்கொக்கொர சாக்கொக்கொர.
ஷாருக் குமார் இருக்கு, ஷாருக் குமார் இந்த ஆக்சுவல் ஷாருக் கான் மாதிரி இருந்தது.
இல்ல நீங்களே சொல்லுங்க. இதெல்லாம் உங்களுக்கு அநியாயமா ஷாருக் கான் மாதிரி இல்ல. எந்த ஆங்கிள் அப்படி தெரியுது எனக்கு புரியல.
இந்த ஆங்கிள் இருந்து
நக்கல்யா அவனுக்கு.
ஆசைக்கு ஏதோ ஒன்று பண்ணிட்டீங்க.
நீங்க பழி வரணும்னு நினைச்சிட்டு நான் போய்
படி வரல, நான் இப்படி ஃப்ரீயாக வாருற மாதிரி இப்படி வாருங்க.
காற்றில் ஆடும் தீபம் போல கண்ணில் தோன்றும் உறவே, நீலம் பூத்த வானம் போல நெஞ்சில் நீந்தும் நினைவே, ஏழை என அறிந்தும் கோலம் போடும் நில ஒளியே, முள்ளில் தூக்கி எறியிலும் பூவாயாகும் ஒரு விதையே, வெட்ட வெளி பாதையிலே வரும் உன் நினைவு மோதிடுதே, கொத்துகிற பாம்பெனவே கொண்ட நேசம் உயிர் வாங்கிடுதே. காற்றில் ஆடும் தீபம் போல கண்ணில் தோன்றும் உறவே, நீலம் பூத்த வானம் போல நெஞ்சில் நீந்தும் நினைவே.
I am very happy.